Anjalvaathi YouTube channel சார்பாக நம்ம இன்னைக்கு கிளாஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயில்ஸ் பற்றி கொஞ்சம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, MNOP and PNOP. MNOP PNOP கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், ரொம்ப டெப்த்தாக தெரிஞ்சு வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த கிளாஸில் என்னன்னு பார்க்கலாம். MNOP MNOPனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mail network optimisation, mail network optimisation project MNOP. இதே PNOPனா ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒன்று தான். மெயிலுக்கு பதிலாக பார்சல் நெட்வொர்க் ஆப்டிமைசேஷன் ப்ராஜெக்ட், அதான் வந்து PNOP, MNOP, PNOP. ஏன் முதல் நம்ம இந்த MNOP கொண்டு வரணும்? நம்ம கிட்ட தான் நிறைய மெத்தட்லாம் இருக்கு, திரும்ப எதுக்கு திடீர்னு அப்புறம் MNOPன்னு ஒரு மெத்தட் கொண்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இந்த MNOP வந்து எப்போ முதல் இன்ட்ரடியூஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MNOP வந்து மார்ச் 2010 தான் இன்ட்ரடியூஸ் ஆச்சு முத முத. இதோட கன்சல்டன்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா, மெக்கன்சின்னு ஒரு கன்சல்டன்சி இருக்காங்க, மெக்கன்சி அப்படின்னு இருக்கும். அவங்க தான் வந்து இதோட மெக்கன்சி NIC தான் இதோட கன்சல்டன்சி. இந்த கன்சல்டன்ட் பேஸ் தான், கன்சல்டன்சி பேஸ் தான் நம்ம என்ன பண்ணோம்னா, மார்ச் 2010 இந்த MNOP நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எதுக்கு MNOP introduce பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, RMS தான் பேர் இருந்தது. அந்த RMS என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 300 RMS இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 300 RMS என்ன பண்ணுவாங்கன்னா, மீதி 299 பேருக்கும் பை கட்டுவாங்க. இதுதான் 300 RMS இருக்காங்களா, அவங்கள தவிர மீதி உள்ள எல்லாருக்குமே பை கட்டிட்டு இருப்பாங்க. அப்போ நமக்கு என்ன வரும்னா, நிறைய பை கட்ட வேண்டிய வேலை இருந்தது. ஸோ ஏகப்பட்ட பை க்ளோசிங்கு, அதுக்கு பேக்கருக்கு வேலை, அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சரு, பை, இந்த மாதிரி நிறைய தேவைப்பட்டுச்சு. எல்லாரும் எல்லாருக்கும் பை கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இதை ரெடியூஸ் பண்றதுக்காக என்ன பண்ணோம், இந்த ஒர்க்லோட குறைக்கிறதுக்காகவும் இந்த எக்ஸ்பெண்டிச்சரை ரெடியூஸ் பண்றதுக்காகவும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, இந்த MNOP பண்ணியிருக்கோம். இந்த MNOP படி நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க RMS இருக்குல்ல, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 300 RMS போட்டேன். இருக்கிற RMSலாம் என்ன பண்ணிக்கிட்டோம்னா, NSH ICH அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம். NSH ICH அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம். இது வந்து ஃபார் ஸ்பீட் போஸ்ட்டுக்காக. முதல்ல ஆரம்பத்தில் என்ன பண்ணோம், ஸ்பீட் போஸ்ட்டை மட்டும் தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், MNOPல பண்ணோம். முதல் எடுத்தோடனே நம்ம எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வந்து MNOP introduce பண்ணல, ஸ்பீட் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் பண்ணோம். அப்போ பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம், இந்த இருக்கிற RMS வந்து NSH ICH நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிட்டோம். இப்போ எக்ஸாம்பிள் இது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 90 NSH இருக்கும், 90 NSH 147 ICH அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? 90 NSH 147 ICH. மொத்தம் இப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா 237 RMS இருந்திருக்கு நம்மகிட்ட, அப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? 237 RMS இருந்திருக்கு. அதை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, 90 NSH 147 ICHன்னு பிரிச்சிட்டோம். இப்போ இந்த 237 RMS இருக்கும்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஒவ்வொரு RMSும் 236 பை கட்டியிருப்பாங்க.
கரெக்ட் தானே? ஒவ்வொரு ஆர்எம்எஸ் 237 ஆர்எம்எஸ் பை கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். தபால் இருந்ததுன்னா, தபால் இருக்குமான்னு தெரியல. ஆனா இல்லைன்னா இது வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் எல்லாருக்கும் பை கட்டுவாங்க. ஒருவேளை எல்லாருக்கும் தபால் இருந்ததுன்னா நமக்கு எவ்வளவு வரும்? 236 இன்ட்டு 237 பை நம்ம கட்டியிருப்போம். ஸோ இதில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நமக்கு எவ்வளோ தபால் வரும்னு பார்த்துக்கோங்க, எவ்வளோ பை கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ பை கட்டுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் படி நம்ம வந்து இந்த MNOP படி NSH 90 ICH 147 பிரிச்சிருக்கோம். ஓகேவா? முத ஸ்பீட் போஸ்ட்டுக்கு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MNOP வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 10/11/2010. 10/11/2010 தான் நம்ம ஸ்பீட் போஸ்ட்டுக்கு MNOP introduce பண்ணோம். அப்போ இங்கே மார்ச் 2010 போட்டுருங்க சார் அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இல்லை எதெல்லாம் ICH எதெல்லாம் NSH அங்கே என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த ஒர்க்லாம் நடந்துகிட்டே இருந்தது. இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்பீட் போஸ்ட் இம்ப்ளிமெண்ட் ஆனது என்ன பார்த்தீங்கன்னா 10/11/2010 தான் முத என்ன பண்ணாங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டுக்கு வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா ஒரு 90 NSH 147 ICHன்னு வச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த ஸ்பீட் இது வந்து எதை MNOP first class மெயிலுக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15/2/2012. அதுக்கப்புறம் செகண்ட் கிளாஸ் மெயிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. செகண்ட் கிளாஸ் மெயிலுக்கு வந்து 22/5/2012, 22/5/2012. தென் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா parcel and express parcel, express parcel, பார்சலுக்கு பார்த்தீங்கன்னா 2/12/2013. எக்ஸ்பிரஸ் பார்சல் வேணாம், இது மூணு. ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா என்ன பண்ணாங்கன்னா இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. MNOP introduce பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த NSH ICH வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்பீட் போஸ்ட்டுக்கு மட்டும்தான். இந்த first class mail, second class mail, then RL பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆர்டிகல், இதுக்கெல்லாம் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா L1 office, L2 office. இங்கே L1ங்கிறது சிமிலர் டு NSH, ஓகேவா? L2ங்கிறது சிமிலர் டு ICH, ஓகேவா? அதுக்காக வச்சிருக்காங்க. முதல் NSH சொல்லலாம், நேஷனல் சார்ட்டிங் ஹப். NSHனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் சார்ட்டிங் ஹப் தான் NSH. ICHனா intra circle hub, intra circle hub அதான் ICH. பேர் வந்து என்னன்னு தெரியல, அதுக்காக சொல்றேன். ஸோ 90 NSHயும் 140 ICH இருந்தது. இதே L1 L2 பார்த்தீங்கன்னா L1 L2 நம்ம வந்து முதல் பிரிச்சோம். சில ஆஃபீஸை வந்து இதே மாதிரி இந்த 90 147 ஆஃபீஸை இதுல வந்து ஒரு நல்ல விஷயம் புரிஞ்சுக்கணும். NSHா இருக்கிறது தான் L1 இருக்கணும், ICHா இருக்கிறது L2 இருக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இங்க வந்து டிராஃபிக் ஆஃப் அந்த ஸ்பீட் போஸ்ட் அந்த RL பொறுத்தா நம்ம பிரிச்சுக்கிட்டோம். ஒருவேளை இந்த NSHல வந்து RL அதிகமா, ICHல RL அதிகமா இருந்தா இது என்ன, இதை வந்து L1 வச்சிருந்திருக்கலாம். இந்த NSHல RL கம்மியா இருக்கு அப்படின்னா இதை வந்து L2 வச்சிருந்திருக்கலாம். ஸோ சிமிலர் வந்து என்ன மீனிங்னா L1னா NSH, ICHனா L2 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? Register article, first class mail, second class mail, இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் பேரு L1 L2, ஒரே ஆஃபீஸ் தான். ஸ்பீட் போஸ்ட் ஹேண்டில் பண்ற இடம் வந்து அங்க வந்து NSHன்னு சொல்லுவாங்க. RL handle பண்ற இடத்த L1 L2 சொல்லுவாங்க. பார்சலுக்கு என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்சல் L1, L1 parcel hub அப்படின்னு வச்சுக்கோங்க. L1 parcel hub அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டாங்க.
L1 parcel hub. இதே வந்து டிராஃபிக் கம்மியாக இருந்தால் L2 parcel hub அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆர்எம்எஸ் தான் இத்தனை பேரா வச்சிருக்கோம். ஸ்பீட் போஸ்ட் ஹேண்டில் பண்றது NSH, ICH, RL வந்து L1 L2 parcel அப்படின்னு பிரிச்சிருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல என்ன பண்ணிட்டோம்னா இந்த L1 L2 office எல்லாத்தையுமே மெர்ஜ் பண்ணிட்டோம். எதோட NSH ICH. இங்க வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் பழைய மெத்தட்ல இருந்தது. இப்போ புதுசு பாத்தீங்கன்னா ஒன்லி NSHும் ICHும் மட்டும்தான் இருக்கு. இந்த L1 L2 parcel hub இருக்குது. இந்த L1 L2 பார்த்தீங்களா, RL second class அதுக்கெல்லாம் இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதுக்கெல்லாம் தனியாகவே கிடையாது. உங்களுக்கே இப்போ தெரியும். இப்போ நீங்கள் ஆர்டிகல் புக் பண்ணுறது உங்க எஸ்ஓல இருந்து பார்த்தீங்கனாலே ஒரே பையில தான் போகும். முன்னாடி ஆர்எலுக்கு தனி பை க்ளோஸ் பண்ணுவாங்க, ஸ்பீடுக்கு பை தனி க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே பை தான். அந்த பை பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பேக் தான். அது பேருமே ஸ்பீட் பேக் தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஸ்பீட் பேக் தான் க்ளோஸ் பண்றோம். ஓகேவா? ஸோ சரி சார், இப்போ அந்த NSH ICH எதுக்கு பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இதெல்லாம் ஒரு இன்ட்ரோடக்ஷனு, எப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க, என்ன பேரு, இப்போ வந்து only no L1 L2 officers. ஓகேவா? ஒன்லி NSH ICH. இப்போ இந்த NSH ICH என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ முதல் ஃபர்ஸ்ட் NSH. NSHனா என்னன்னு பார்த்தோம், நேஷனல் சார்ட்டிங் ஹப்னு பார்த்தோம். இங்க வந்து ICH வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த NSHோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை NSH பார்த்தோம் அப்பல ஒரு 90 பார்த்தோமா? 90 NSH இருக்கு பார்த்தீங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த 90 NSHக்கும் இன்வேர்ட் அவுட்வேர்ட் ரெண்டு வச்சுக்கலாம். இந்த NSHக்கு யாரெல்லாம் பை கட்டுவாங்க, இந்த NSH யாருக்கெல்லாம் பை கட்டுவாங்க, இன்வேர்ட் அவுட்வேர்ட். ஓகேவா? அதே மாதிரி ICH பார்க்கலாம். ஸோ இந்த NSHோட இன்வேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா NSHும் உங்களுக்கு பை கட்டுவாங்க. ஓகேவா? ஆல் அதர் NSH மட்டும்தான் இவங்களுக்கு பை கட்டுவாங்க, வேற யாரும் பை கட்ட மாட்டாங்க. ஆல் அதர் NSH முதல் எத்தனை சொன்னோமா, 237 சொன்னோமா, அதுல 236 பேருமே மற்றவங்களுக்கு பை கட்டுவாங்க. ஆனா இப்போ இந்த NSH இருக்காங்களா, இந்த 90 பேரும் மீதி 89 பேர் தான் பை கட்டுவாங்க. இந்த 90 பேரும் மீதி 89 பேர் தான் பை கட்டுவாங்க. இருந்தா கம்பல்சரியா கட்டணும் அவசியம் இல்லை, அங்க ஆர்டிகல் இருந்ததுன்னா பை கட்டுவாங்க. ஓகேவா? ஸோ இவங்களோட இன்வேர்டு பாத்தீங்கன்னா ஆல் அதர் NSHல இருந்து இவங்களுக்கு பை வரும். ஓகேவா? அப்புறம் என்னன்னா சர்க்கிள் ICHல இருந்து இந்த NSH ஒரு சர்க்கிள்ல இருக்கும்ல, அந்த சர்க்கிள்ல உள்ள ICH எல்லாரும் பை கட்டுவாங்க. சர்க்கிள் NSH. ஓகேவா? ஒரு சர்க்கிள்ல இப்போ வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு NSH, ஒரு 4 NSH இருக்குன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு கீழே ஒரு 10 ICH இருக்குன்னா இந்த 10 ICHும் இந்த எல்லா NSHக்கும் பை கட்டலாம். ஸோ இன்வேர்டு எங்க இருந்து வருது பாத்தீங்கன்னா, மொத்த NSHல இருந்து ஆல் ஓவர் சர்க்கிள்ல உள்ள எல்லா, ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள எல்லா NSHல இருந்தும் இவங்களுக்கு பை வரும் இன்வேர்டு. மத்த அந்த சேம் சர்க்கிள்ல உள்ள ICHல இருந்து பை வரும். Mapped post office. Mapped post office அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ICH இந்த RMS ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மேப் ஆயிருக்கும்ல. இப்போ எக்ஸாம்பிள் இப்படி வச்சுக்கலாம், திருநெல்வேலி RMS வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிள் திருநெல்வேலி RMS வச்சுக்கோங்க. ஸோ திருநெல்வேலி RMS என்ன பண்ணுவாங்கன்னா, திருநெல்வேலி டிவிஷன்ல உள்ள எல்லா திருநெல்வேலி டிவிஷனு, அப்புறம் பக்கத்துல உள்ள கோயில்பட்டி டிவிஷனு, அங்க இருந்துலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு பை கட்டுவாங்க. ஸோ இவங்க டைரக்டாவே இந்த RMSக்கு பை கட்டிடுவாங்க. இதுக்கு வந்து இவங்க இன்னொரு RMSக்கு அனுப்பி அனுப்புவாங்கல்ல. இப்போ இங்க இந்த RMS தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ICHாவோ NSHாவோ இருக்க போகுது.
அப்படிதான். இந்த ஆர்எம்எஸ் தான் ஒரு ஐசிஹெச்சோ என்எஸ்ஹெச்சோ இருக்கும். ஸோ இவங்க டேரக்டா மேப் பண்ணிடுவாங்க. அந்த பக்கத்துல உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கே டேரக்டா பை கட்டுவாங்க. ஸோ என்எஸ்ஹெச்சோட இன்வேர்டு பாத்தீங்கன்னா மூணு இடத்துல இருந்தா அவங்களுக்கு பை வரும். மூணு இடத்துல இருந்து மீன்ஸ் அந்த மூணு மோடுல தான் வரும். ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அதர் என்எஸ்ஹெச், மத்த ஆல் ஓவர் இந்தியாவில் மத்த என்எஸ்ஹெச்ல இருந்து பை வரும், சர்க்கிள் ஐசிஹெச்ல இருந்து பை வரும், மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து பை வரும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு குறித்து வச்சுக்கலாம். அப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு 89 பை வரும். எங்க இருந்து இருந்தா சர்க்கிள் ஐசிஹெச் பாத்தீங்கன்னா சர்க்கிள்ல வந்து மிஞ்சி போனா ஒரு 4 என்எஸ்ஹெச் இருக்கும், ஒரு 10 ஐசிஹெச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மீதி ஒரு 10 பேர்ட்ட இருந்து உங்களுக்கு பை வரும். 99. Mapped post office, mapped post office ஒரு 25 போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 30 போஸ்ட் ஆஃபீஸ்ல 50 போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தாலும் அந்த 50 பேர்ட்ட இருந்தா பை வரும். ஸோ இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 60, ஒரு 80 89 சேர்த்துக்கிறீங்களா? ஸோ ஒரு 159 பை தான் இவங்களுக்கு மொத்தமே கட்டவும். இது வந்து மேக்ஸிமமே நான் சொல்றது எல்லாரும் பை கட்டினா. ஸோ முன்னாடி எப்படி இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 90 ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா 236 பை கட்டிட்டு இருப்பாங்க. இப்போ குறைஞ்சிருச்சா? So number of bag handling இருக்குல்ல, பேக் ஹேண்ட்லிங் குறைக்கிறதும் ஒர்க் லோட் குறைக்கிறதும் இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இன்வேர்டு என்எஸ்ஹெச்சோட இன்வேர்டுனா ஆல் அதர் என்எஸ்ஹெச் பை கட்டுவாங்க, சர்க்கிளில் உள்ள எல்லா ஐசிஹெச்சும் அவங்களுக்கு பை கட்டுவாங்க, அவங்களோட மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ் பை கட்டுவாங்க. இது வந்து என்எஸ்ஹெச்சோட இன்வேர்டு. இப்போ என்எஸ்ஹெச்சோட அவுட்வேர்டு, என்எஸ்ஹெச்சுக்கு யாருக்கெல்லாம் பை கட்டுவாங்க, என்எஸ்ஹெச் யாருக்கு பை கட்டுவாங்க? அவங்களும் அதே மாதிரி தான் ஆல் அதர் என்எஸ்ஹெச்சுக்கு, ஆல் அதர் என்எஸ்ஹெச், மற்ற என்எஸ்ஹெச்சுக்குலாம் அவங்க பை கட்டலாமா? அவங்க கட்டுவாங்க. அதே மாதிரி சர்க்கிளில் உள்ள ஐசிஹெச்சுக்கு மட்டும் அவங்களும் பை கட்ட முடியும். இவங்க வந்து வேற சர்க்கிள் கட்ட முடியாது. பை கட்டுறதும் அதே சர்க்கிள் உள்ள ஐசிஹெச் தான் பை கட்ட முடியும், மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தான் பை கட்ட முடியும். எது இன்வேர்டோ அதே தான் அவுட்வேர்டு, அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா ஒன்றும் வராது. ஓகேவா? எது இன்வேர்டோ அதுதான் அவுட்வேர்டு என்எஸ்ஹெச்சுக்கு. ஓகேவா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஐசிஹெச், ஒரு என்எஸ்ஹெச் வந்து அவங்கள தவிர மற்ற எல்லா என்எஸ்ஹெச்சுக்கும் பை கட்டலாம், அவங்க சர்க்கிள்ல உள்ள எல்லா ஐசிஹெச்சுக்கும் பை கட்டலாம், மேப்டு போஸ்ட் ஆஃபீஸுக்கு பை கட்டலாம். ஓகேவா? இதான் இவங்களோட இன்வேர்டு அவுட்வேர்டு. இப்போ ஐசிஹெச்சுக்கு வருவோம். ஐசிஹெச்சுக்கு யாரெல்லாம் பை கட்டலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐசிஹெச்சோட இன்வேர்டு பார்ப்போம். ஐசிஹெச்சுக்கு இன்வேர்டு எங்க இருந்து வரும்? சர்க்கிள்ல உள்ள என்எஸ்ஹெச்ல இருந்து வரும், அப்படிதானே? ஏன்னா சர்க்கிள்ல உள்ள என்எஸ்ஹெச் வந்து பை கட்டலாம்ல, அந்த சர்க்கிள்ல உள்ள என்எஸ்ஹெச் பை கட்டுவாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி சர்க்கிள்ல உள்ள மற்ற ஐசிஹெச்சும் பை கட்டுவாங்க. சர்க்கிள்ல உள்ள மற்ற ஐசிஹெச், இப்போ சர்க்கிள்ல உள்ள இப்போ 4 என்எஸ்ஹெச்னா 4 என்எஸ்ஹெச் பை கட்டுவாங்க, மற்ற சர்க்கிள்ல உள்ள ஐசிஹெச் பை கட்டுவாங்க, மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ் பை கட்டுவாங்க. அவ்வளவுதான், மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ் இதான் உங்களுக்கு இன்வேர்டு ஐசிஹெச்சுக்கு. இதே மாதிரி ஐசிஹெச்சோட அவுட்வேர்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐசிஹெச்சோட அவுட்வேர்டு அவங்க தான். ஐசிஹெச் யாருக்கெல்லாம் பை கட்ட முடியும்னா சர்க்கிள்ல உள்ள என்எஸ்ஹெச்சுக்கு மட்டும் தான் பை கட்ட முடியும். சர்க்கிள்ல உள்ள என்எஸ்ஹெச், அவுட்வேர்டு சர்க்கிள்ல உள்ள ஐசிஹெச், சர்க்கிள் உள்ள ஐசிஹெச், மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ் அவங்களுக்கு மட்டும் தான் பை கட்டுவாங்க. ஸோ இப்போ நம்பர் ஆஃப் பை வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்க. இவங்களுக்குலாம் ரொம்ப குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா இப்போ இன்வேர்டு இருக்கா, இப்போ சர்க்கிள் என்எஸ்ஹெச் வந்து இன்வேர்டு ஐசிஹெச் கட்டுறாங்க. சர்க்கிள் என்எஸ்ஹெச் அப்ளை சொன்ன மாதிரி ஒரு 4 என்எஸ்ஹெச் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டிலேயே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா மதுரை இருக்கும் ஒரு என்எஸ்ஹெச், திருநெல்வேலி ஒரு என்எஸ்ஹெச் இருக்கும் 2, திருச்சி, அப்புறம் விழுப்புரம், சென்னையில ஒரு 2 இருக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி மிஞ்சி போனா கூட ஒரு 5ன்னு வச்சுக்கோங்களேன். 5 NSH இருந்தா கூட இவங்க 5 பேரும் இந்த ICH by கட்டுவாங்க. ஸோ 5 வரும். ஓகேவா? ICH எத்தனை இருக்கும்? ஒரு 11 இருக்கும். ஸோ 11னா இவங்களை போக மீதி 10 பேர் கட்டுவாங்க. அப்போ மொத்தமே 15 பை தான் இவங்களுக்கு வரும். அது போக மேப்டு போஸ்ட் ஆஃபீஸ் அப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு 40 போஸ்ட் ஆஃபீஸ் 50 போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 40ன்னு வச்சா கூட 55 போஸ்ட் ஆஃபீஸ் தான். ஸோ மொத்தமே 55 இடத்துல இருந்தா இவங்களுக்கு என்ன வரும்? இன்வேர்டே வரும். அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க? 55 பேருக்கு தான் அவுட்வேர்டு கொடுப்பாங்க. ஆனா முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவங்க இருக்கும்போது இவங்க வந்து ஒரு RMS தான் இருந்தாங்க. மீதி உள்ள எல்லா 236க்கும் மீதி பை கட்டிட்டு இப்போ எவ்வளவு பை குறைஞ்சிருச்சு பாருங்க. ஸோ இதோட மெயின் ரிடக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா handling of number of bags, அப்புறம் இந்த வந்து multiple time of closing of bag, இதை க்ளோஸ் பண்றது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த NSH ICHோட முக்கியமான வேலை. இதை தான் MNOPல பண்றோம். ஓகேவா? இதே தான் என்ன பண்றாங்கன்னா பார்சலுக்கு பண்றோம். MNOPல பண்ணியிருக்கோம். இதே தான் பார்சலுக்கு பண்றோம். பார்சலுக்கு பண்ணும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த NSH ICHோட நம்பர் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இவ்வளவு ICH NSH இருக்காது, கம்மியான NSH ICH தான் இருக்கும். அந்த டீடைல் இப்போ எங்கிட்ட இல்லை, நான் முடிஞ்சா அப்புறமா குரூப்ல ஷேர் பண்றேன். ஸோ இதான் வந்து MNOP PNOP concept. இப்போ இந்த MNOP PNOP என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு வார்த்தை ஒன்று இருக்கும், KPI அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, பரீட்சையில கேட்டிருப்பாங்க. அப்படின்னா key performance indicator. Key performance indicator இதை வச்சு தான் நமக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் எல்லாம் போடுறாங்க. இப்போ நீங்க டெலிவரி பண்ணும்போது 85% 90% போட்டாங்க பாத்தீங்களா? கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் மொத்தம் எத்தனை இண்டிகேட்டர் இருக்குன்னா 8 இருக்கு. ஸோ அந்த 8 கூட உங்களுக்கு தேவைப்படாது, 8ன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் வச்சு தான் இந்த MNOPல கால்குலேட் பண்றாங்க. இதுல முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா T+1 delivery நமக்கு எப்போ வருதோ அதுல இருந்து T+1 delivery பண்ணணும். சில இடத்துல T+0 delivery பண்ண சொல்லுவாங்க. T+0 delivery, அப்புறம் T+1 delivery பண்றோமா, அப்புறம் மிஸ் அண்ட் ஆர்டிகல் பண்றோமா, பின்கோடு தப்பா போட்டிருக்கோமா, ஸ்கேன் பண்றது. ஸ்கேன் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஸ்கேன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். டிடி நான் டிடி அப்படின்னு 2 ஸ்கேனிங் இருக்கு. டவுன் டெலிவரி நான் டவுன் டெலிவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? டிடி நான் டிடி. டிடியா இருந்தா பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிகலுக்கு 8 ஸ்கேன் வரும். இதே என்டிடியா இருந்தா ஒரு ஆர்டிகலுக்கு 12 ஸ்கேன் வரும். ஓகேவா? ஸோ இந்த ஸ்கேன் கரெக்டா இருக்கா, 8 ஸ்கேன் இருக்கா, 12 ஸ்கேன் இருக்கா, இதெல்லாம் வந்து ஒரு கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர். KPIல இது ஒரு பாயிண்ட். ஸோ கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெர்ஃபார்மன்ஸை மெஷர் பண்றதுக்கான டூல், அந்த வேல்யூ பாயிண்ட் ஒரு 8 பாயிண்ட் இருக்கு. ஸோ அந்த 8 கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் தான் பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. அதுல ஒன்று வந்து டிடி அண்ட் நான் டிடி, அப்புறம் T+0 delivery, then miss and article handle பண்றது, இது எல்லாமே வந்து இதுல வரும். ஸோ டிடினா 8 ஸ்கேனு, நான் டிடினா 12 ஸ்கேன். ஓகேவா? இந்த 8 ஸ்கேன் என்ன, 8 ஸ்கேன் என்னன்னு பாத்தீங்கன்னா மொதல் புக்கிங் ஸ்கேனு, புக்கிங் ஒரு ஸ்கேனு, தென் டெஸ்பேட்ச் இல்லைன்னா பேக் க்ளோசிங் ஒரு ஸ்கேன். சரிங்களா? போஸ்ட் ஆஃபீஸ்ல வச்சுக்கோங்க. புக்கிங்கு டெஸ்பேட்ச் இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல 2 ஸ்கேன் வந்துடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பேக் ஓப்பன் இல்ல பேக் ரிசிப்ட், எங்க RMSல பேக் ரிசிப்ட் ஒரு ஸ்கேனு, பேக் ஓப்பன் ஒரு ஸ்கேனு, அகைன் பேக் க்ளோஸ் ஒரு ஸ்கேனு. ஏன்னா ஆர்எம்எஸ் என்ன பண்ணுவாங்க, பேக்கை ஓப்பன் பண்ற, பேக்கை ரிசீவ் பண்றாங்க, ஓப்பன் பண்றாங்க, சார்ட் பண்ணி பேக்கை க்ளோஸ் பண்ணுவாங்க. திரும்ப அகைன் என்ன பண்ணுவாங்க, பேக்கை டெஸ்பேச் பண்ணுவாங்க. 4 ஸ்கேனு. ஓகேவா? இதுல வந்து இது வந்து ஆர்எம்எஸ்ல பண்றாங்க, ஆர்எம்எஸ். ஓகேவா? ஸோ இங்க வந்து 2 ஸ்கேனு, ஆர்எம்எஸ்ல 4 ஸ்கேன், 8 ஸ்கேன் ஆச்சா, 6 ஸ்கேன் ஆச்சு. சரி, திரும்ப அகைன் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல பேக் ஓப்பன், போஸ்ட் ஆஃபீஸ்ல பேக் ஓப்பன் ஒரு ஸ்கேனு, டெலிவரி ஆர்டிகல் டெலிவரியில ஒரு ஸ்கேன், டெலிவரியில ஒரு ஸ்கேன், இங்க 2 ஸ்கேன். ஸோ மொத்தம் எத்தனை ஸ்கேனு? இதுல போஸ்ட் ஆஃபீஸ்ல ஃபர்ஸ்ட் 2 ஸ்கேன் பண்றாங்க. எதெல்லாம் புக்கிங்ல ஒரு, டெஸ்பேட்ச்ல ஒன்று, அப்புறம் ஆர்எம்எஸ்ல பேக் ரிசிப்ட்ல ஒன்று, பேக் ஓப்பன், பேக் க்ளோஸ், திரும்ப அகைன் பேக் டெஸ்பேச், 4 ஸ்கேனு. திரும்ப போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வருமா, அப்போ பேக் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்கேனு, ஆர்டிகல் டெலிவரி பண்ணும்போது ஒரு ஸ்கேன். ஸோ மொத்தம் எத்தனை ஸ்கேனு? 8 ஸ்கேன். இதான் டிடி. ஓகேவா? அப்போ ஏன் சார் என்டிடிக்கு மட்டும் 12 ஸ்கேன் வருது? ஒன்றும் இல்லை, இன்னொரு ஆர்எம்எஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. என்டிடி ஆர்டிகல்னா என்னன்னா ரொம்ப simple. The article handle by more than one RMS அப்படின்னா அது என்டிடி, அவ்வளவுதான். ஆர்டிக்கலை மோர் தென் ஒரு ஆர்எம்எஸ் ஹேண்டில் பண்ணாலே அது பேர் NTD. Article handled by one RMS, more than one RMS அப்படின்னாலே அது பேர் என்டிடி வந்துடும். மோர் தென் ஒன் ஆர்எம்எஸ், அவ்வளவுதான். அப்படின்னா தான் அது என்டிடி ஆர்டிகல் வரும். இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுல இருந்து சென்னைக்கு, இங்க திருநெல்வேலில இருந்து சென்னைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். முதல் என்ன பண்ணுவோம், அது வந்து என்டிடி ஆர்டிகல் நம்ம சொல்றோம். ஏன் அதை என்டிடி ஆர்டிகல் சொல்றோம்னா, அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல புக் பண்றாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது திருநெல்வேலி ஆர்எம்எஸ்க்கு அனுப்பியிருப்பாங்க, இல்ல திருநெல்வேலி என்எஸ்ஹெச்க்கு அனுப்புவாங்க. ஸோ ஒரு என்எஸ்ஹெச் இன்க்ளூட் ஆயிருதா, அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து டெலிவரி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டாங்கன்னா அது டிடி ஆர்டிகல் ஆகும். ஆனா அப்படி அனுப்ப மாட்டாங்க, சென்னைக்கு அனுப்புவாங்க. ஸோ சென்னையில ஒரு என்எஸ்ஹெச்க்கு அது போகும், அங்க அவங்க ஹேண்டில் பண்ணி தான் அங்கிருந்து போஸ்ட் ஆஃபீஸ் போகுது. ஸோ அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 4 வந்துருச்சா, மொதல் 2 புக்கிங் அண்ட் டெஸ்பேச் 1, அப்புறம் ஆர்எம்எஸ் 1, மொதல் ஆர்எம்எஸ்ல ஒரு 4 ஹேண்டில் பண்ணுவாங்க. திரும்ப அது இன்னொரு ஆர்எம்எஸ்க்கு போகும், ரெண்டாவது ஆர்எம்எஸ் அங்க ஒரு 4, அப்புறம் அகைன் டெலிவரி போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது 2. இப்போ எத்தனையாச்சு? ஸோ 2 இங்கே 8 10, இதுல 1 12, அதான் 12 ஸ்கேன். ஓகேவா? அதான் நான் என்டிடிக்கு வந்து 12 ஸ்கேன் இருக்கணும், டிடிக்கு வந்து 8 ஸ்கேன் இருக்கணும். ஓகேவா? ஸோ இதான் MNOP. இது நிறைய ஒரு பெரிய கடல் மாதிரி உள்ளது, பட் நான் ரொம்ப சொல்லலை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையானது மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ தொடர்ந்து அனைவரும் Anjalvaathi இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.